வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. ஒருத்தர் அவரோட வீட்டில் ஒரு பெரிய ஆடு வெட்டி விருந்து சமைக்கிறாரு. மகளை கூப்பிட்டு, அம்மா விருந்து ரெடியாக போகுது, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க என்னுடைய நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிடு, நம்ம எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து சாப்பிடுவோம் சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட சொல்கிறாரு. இந்த பொண்ணு வெளியே போகுது. போய் தெருவில் நின்று கத்துது, ஐயோ எங்கள் வீட்டில் தீ பிடிச்சிக்கிச்சு, யாராவது வந்து அணைக்க வாங்களேன், காப்பாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. கொஞ்ச நேரத்தில் ஒரு 4-5 வீட்டில் இருந்து மாத்திரம் வெளியே ஆள் ஓடி வர்றாங்க. என்னமாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே ஓடுறாங்க. மற்ற வீட்டிலேருந்து எந்த வித சத்தமும் வரல, யாரும் வெளியே கூட வரல. இந்த பொண்ணு அவங்க வீட்டுக்குள்ளே போகுது. அப்பா விருந்து கால் வந்துட்டாங்க, நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வெளியே வந்து பார்க்குறாரு. என்னம்மா பக்கத்து வீட்டிலேருந்து நிறைய பேர் வரல, என் நண்பர்கள்லாம் யாருமே நிறைய பேர் வரவே இல்லையம்மா, வந்திருக்கிறதுல பார்த்தா எனக்கு 2 பேர் தான் தெரியும், மற்றவங்க யாருனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு சொல்லுது, அப்பா உங்களுடைய தாராள மனசுக்கு உங்களோட விருந்தை ஏற்றுக்கக்கூடிய தகுதியான ஆள் இவங்க மாத்திரம்தான், இவங்களுக்கு விருந்து கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லுது. இவருக்கு புரியல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா, நான் விருந்துக்கு வாங்கன்னு யாரையும் போய் கூப்பிடல, எங்கள் வீட்டில் தீ பற்றிக்கிட்டு எரியுது, யாராவது அணைக்க வாங்களேன்னு கூப்பிட்டேன். மனசில் கரிசனத்தோட மற்றவங்களுக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எதையும் எதிர்பார்க்காம வந்தது இவங்க 4 பேர் தான். அவங்க தான் உங்கள் தாராள மனசுக்கு தகுதியானவங்க, இந்த விருந்தை சாப்பிட தகுதியானவங்க. இவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போட்டால் போதும்பா, நம்ம மகிழ்ச்சியை இவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது போதுமானது. நீங்கள் துன்பப்படுறீங்கன்னு தெரிஞ்சும், நீங்கள் அபாயத்தில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சும் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டாத மற்றவங்க எப்படி உங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறதுக்கு தகுதியானவங்களா இருப்பாங்கப்பா அப்படின்னு அந்த பொண்ணு கேள்வி கேட்டான். எவ்வளவு அருமையான விஷயம் பாருங்களேன். நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சும், நம்ம அபாயத்தில் இருக்கோம், நமக்கு உதவி தேவைப்படும் அப்படின்னு தெரிஞ்சும் கேட்டும் அந்த விஷயத்த நம்மவர்கள் அப்படின்னு நினைச்சவங்க பண்ணலைன்னா அந்த உறவுக்கு அங்கே என்ன மரியாதை? அதை நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. அந்த எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லை. கஷ்டம்னு ஒன்று வரும்போது நம்ம ஆளுங்களுக்கு நம்ம தோள் கொடுக்காம வேறு யாருக்கு தோள் கொடுக்க முடியும்? நண்பர்கள் சுற்றி இருக்கிறவங்கன்னு சொல்றதுல அப்புறம் என்ன பிரயோஜனம் இல்லைங்களா? ஆனாலும் அந்த தந்தை வந்து அதை விடலை. பக்கத்து வீட்டுக்காரவங்களை நண்பர்களை கூப்பிட்டு அந்த விருந்தை எல்லாருக்கிட்டே பகிர்ந்துக்கிட்டார். அது அவரோட பெருந்தன்மை. ஆனால் விஷயம் என்னன்னா, மற்றவங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒதுங்கி போகாம துள்ளி குதிச்சு போய் உதவி செய்யணும். அதுதான் மனித நேயம், அதுலதான் இருக்கு மகிழ்ச்சி. ஆகவே நட்புகளே, கஷ்டம்னு ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்களா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு பார்க்காம, தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்காம முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுவோம். ஏன்னா அது நம்மளோட மகிழ்ச்சிக்காக நம்ம பண்றோம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. இந்த கதையில கூட அந்த மனிதர் வந்து ரொம்ப நல்லவராக இருந்திருக்காரு. அதனாலதான் அவருக்கு கஷ்டம்னு வரும்போது ஏதோ ஒரு 4 பேர், நண்பர்கள் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரவங்க இல்லை, ஏதோ ஒரு 4 பேர் வந்து உதவிகரம் நீட்டியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சில கஷ்டமான சூழ்நிலைகளை மாத்திரம்தான் நம்மளுக்கு தெரிய வரும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட நிஜ ரூபம். யாரு நிஜமாவே நம்ம நேசிக்கிறா, யாரு நம்ம உபயோகப்படுத்திக்கிறா அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளில் தான் நம்மளுக்கு தெரிய வரும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் நம்ம மனசுக்குள்ள அதை ஏற்றிக்கிட்டு இவங்க தகுதியானவங்க, இவங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு தரம் பிரித்து பார்க்கறத விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு கஷ்டம்னு வந்து நிற்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அந்த நிலைமை நாளைக்கு ஏற்பட்டதுன்னா மேலே இருக்கவன் பார்த்துப்பான், யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த ஒரு நேர்மறையான சிந்தனையோட எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு மனதில் சூழ்ச்சி, பொறாம, கோபம் இல்லாமல் வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தெளிவு இருக்கும், உளைச்சல் இருக்காது, இங்கே நிம்மதி நிறைஞ்சிருக்கும். ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே தெளிவான சிந்தனையோட கோபம், பொறாமை, சூழ்ச்சி இதெல்லாம் இல்லாமல் மனசுல அன்போட மற்றவங்க கிட்ட நேர்மையாக பழகி இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.